Nainar nagendran சாஃப்டா வந்து நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனா KP Ramalingam வந்து அதிரடியா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் வந்து ஒற்றுமை ஒற்றுமைன்னு பேசுறாங்க. இப்படி ஒற்றுமைனா வந்து யாரை சொல்றாங்க? இந்த செந்தில் பாலாஜி சொல்றாங்களா, சேகர் பாபு சொல்றாங்களா, இவங்களெல்லாம் வந்து எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்றாங்களா?
இல்ல என்னையவே சொல்றாங்களான்னு கூட அவர் கேட்கிறாரு. இது நக்கல் கலந்த பேச்சு. கம்பேர்ட் டு Nainar nagendran, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல இனிமே இவங்கெல்லாம் சொல்லி முடிஞ்சது.
நயினார் நான் சொல்லி முடிச்சேன், அதைத்தான் நானும் சொல்றேன். நீங்க என்ன சொல்றேன்னு புரியுது. நயினார் நாகேந்திரனை ஒப்பிடுகிற போது KP ராமலிங்கத்தினுடைய கருத்து கவனிக்க தகுந்த கருத்து அல்ல.
இவ
அவர் அவ்வளவு பெரிய பொறுப்புலையும் இல்லை, அதை அவ்வளவு சீரியஸா எடுத்துக்காதீங்க. நீங்க அடுத்து எத்தனை பேரா எழுதினாலும் அதை கேட்கிற தகுதி KP ராமலிங்கத்துக்கு இல்லைன்னு சொல்றேன் நான். இதை நயினார் கேட்டா கவனிக்க தகுந்த கருத்து, உட்கார்ந்து விவாதம் பண்ண வேண்டிய கருத்து. நயினார் என்ன சொன்னார்? அதிகாரம், இந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஒண்ணு amitshah இருக்கு தேசிய அளவுல மறைமுகமா. நட்டா தான் தலைவர், ரியல் தலைவர் amitshah தான், மோடி கிட்ட கூட இல்ல. தமிழ்நாட்டுக்கு யார் தலைவர்?
நயினார் தான் தலைவர்.
அந்த நயினார் sengottaiyan பேட்டி கொடுத்த சாயங்காலமும் அடுத்த நாள் காலையில என்ன சொன்னார்? நானும் அதை வரவேற்கிறேன், ஒற்றுமையா இருக்கணுங்கிறத நான் வரவேற்க. ஒரு நிமிஷம் இருங்க, சொன்னாரா சார்?
ஆடிட்டர் குருமூர்த்தி உட்பட எல்லாருமே அதை தான் சொல்றாங்க.
இல்ல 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 சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். குருமூர்த்திக்கு அதிகாரம் கிடையாது சார். அவர் வச்சிருக்கிறது நிழல் அதிகாரம். ரியல் பவர் யாருகிட்ட இருக்கு? BJP கருத்தை எழுதி அனுப்புங்கன்னா யார் எழுதி அனுப்ப கையெழுத்து போடணும்?
Nainar nagendran அவர் தான்.
அந்த நயினார் கருத்து தான் நம்ம எடுத்துக்கணும். நயினார் சொன்ன கருத்து என்ன? sengottaiyan சொன்ன கருத்து சரி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு அவர் ஒரு வார்த்தையை சேர்த்து தான் சொன்னாரு. KP Ramalingam கருத்து கவனிக்க தகுந்த கருத்து அல்ல. ஏன்னா அவர் தமிழ்நாடு BJP தலைவரா வந்து அந்த இடத்துல இருந்து சொன்னார்னா வரிக்கு வரி இல்ல, வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பதில் சொல்லணும், கவனிக்கணும். இப்ப அதை பெருசா எடுத்துக்க வேண்டியது
இல்ல, கடந்து போனாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் வந்து கூட்டணி கூட்டு சேர்றது இல்லை, இவங்கெல்லாம் வாக்கு பிரிப்பாளர்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அப்படின்னாலே அவர் அனுகூல சத்ருவாக BJP க்கு இருக்கிறாங்க முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. பலமான admk இருந்தாதான் சார் BJP க்கு நல்லது. அப்ப அவர் யாருக்கு?
இல்ல, அதுதான் இவங்க வாக்கு பிரிப்பாளர்கள். இவங்க வந்து வாக்கு இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். அந்த உங்க பாயிண்ட் தான் நான் வர்றேன். அப்புறம் KP ராமலிங்கத்தினுடைய நோக்கம் என்ன? அவர்கள் வரும்போதே வாக்கு பிரிப்பாளர்னு சொல்றீங்கல்ல, அந்த வாக்கு பிரிக்கிற OPS தினகரனையும் NDAவில் இனிமேலும் வைத்திருக்காதீர்கள். அவர் NDAவில் இருக்கும் வரை நான் BJPயில் இருக்க மாட்டேன். குறைஞ்சபட்சம் BJP மாநில துணைத் தலைவர் பதவி ராஜினாமா செய்கிறேன். KP Ramalingam சொல்லி இருந்தா அவர்கிட்ட நேர்மை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்பயே வேடிக்கை பார்த்தார். வாக்கை பிரிக்கிற தினகரனும் OPSும் NDAவில் தான் இருக்கிறாள்னு நயினார் சொன்னார், அண்ணாமலை சொன்னார், amitshah தான் சொல்லலைன்னு சொன்னேன் நான். இன்னும் KP Ramalingam அப்பெல்லாம் வாய் திறக்கலையே. நீங்க இவ்வளவு தூரம் புதாகரமா கேட்கறீங்களே KP Ramalingam, அந்த ராமலிங்கம் அப்ப ஏன் மியாவுன்னு உட்காந்துருந்தார்? மேல் சொல்லுங்க.